ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகிமிது ஆசையாக கேட்ட ஜெல்லி தான் செய்ய போறோம். அது எப்படி செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பாலை வச்சு தான் நம்ம ஜெல்லி செய்ய போறோம். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யறோங்கிறத பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா ஜெல்லி செய்யறதுக்கு ரெண்டு பொருள் இருந்தால் போதும். தேங்காவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் இருந்தால் போதும். நம்ம வீட்லயே வந்து சூப்பராக குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஜெல்லி செய்யறதுக்காக 3 மூடி தேங்காய் திருவி வச்சிருக்கிறேன்.
மகிமதி என்ன பண்ணுறீங்க? விளாட்றீங்களா? நிலா கூடயா?
அதுவும் நாங்கள் அன்னைக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு வீடியோ எடுத்தோமா, அப்போ சொல்லுங்க வீடியோ எடுத்துட்டு இப்படி எல்லாம் ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டு இருப்போம், வீடியோ பார்த்துட்டு இருந்தோம். அப்போ ஒருத்தவங்க ஜெல்லி செஞ்சுட்டாங்க. அக்கத்துலேருந்து பார்த்ததுலேருந்து அக்கா நம்மளும் ஜெல்லி செய்வோக்கா ஜெல்லி செய்வோக்கா ஜெல்லி செய்வோக்கா போட்டு பாடா படுத்தி எடுத்துட்டா 2 நாளா அதனால இன்னைக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
என்ன பண்ணுறீங்க மகி? நிலா நிலா உள்ள போகுது பாரு போ. ஏய் என்ன பண்ணுறீங்க? ஏ இப்போ பாப்பா விழுந்துரு போகுது. எந்திரி எந்திரி எந்திரி.
என்ன பண்றீங்க? பாய் விளையாட்டு விளையாடுறீங்களா? பூனை பூனை வெளியில வா, பூனை
என்னோட பாப்பா என்ன பண்ணுது?
பூனை வெளியில வா.
சரி போதும் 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 போதும், வாங்க வாங்க.
சரி போதும், எடுத்து உள்ள வச்சிருங்க. ஜெல்லி செய்யறதுக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து மிக்சி சார்ல போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் எடுத்துட்டேன். இப்போ தேங்காய் பாலோட பாத்தீங்கன்னா கொஞ்சமா கார்ன்ஃபிளவர் மாவு எடுத்திருக்கேன். அதை அப்படியே கலந்து விட்டு அதில் ஊத்திடலாம்.
பண்ணிட்டீங்களா? ஜல்லி
நல்லா பண்ணிட்டே இருக்குமே.
ம்
பாத்தீங்கன்னா கார்ன்ஃபிளவர் மாவும் நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இதை இப்போ தேங்காய் பாலோட நம்ம கலந்துடலாம். இப்போ அதுக்கு வந்து ஜெல்லிக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஜீனி சேர்த்துக்கிறேன். எறும்பு யா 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 என்னன்னு தெரியலையே, இவ்வளவு பரபரப்பு.
எப்போ எப்போ அமலு?
இப்போ ஜீனி சேர்த்து நல்லா வந்து எல்லாம் கலந்து விட்டுறலாம். நிலா பாப்பாவை பார்க்கறதுக்கு வந்து அவங்க அத்தை வந்திருக்காங்க, சின்னத்தை. அங்க வந்து பாப்பா கூட விளையாண்டுட்டு இருக்காங்க.
சரி மகி, அத்தை என்ன பண்ணுது?
அத்தை இல்ல சித்தி.
சித்தி என்ன பண்ணுது?
உட்கார்ந்து இருக்கு.
வாங்க போவோம்.
என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? ஆ ஓ ஓ, உட்காருமா, நீ உட்காருமா.
இங்க வா, இங்க வா.
என்ன பண்ணுறீங்களா?
இங்க வா, இங்க வா.
எங்கடா ஓடுது? எங்கடா ஓடுது?
பாய், நான் ஊருக்கு போறேன். ஐயோ, அக்கா ஊருக்கு போறா. அச்சச்சோ. ஐயோ, அக்கா ஊருக்கு போறா, போ.
அக்கா ஊருக்கு போதா?
அக்கா ஊருக்கு போகுது, போ. பாய் சொல்லிட்டு போடா நீ. மீது வாங்கி பாய் சொல்லிட்டு போ. அச்சச்சோ, மகி ஊருக்கு போயிடுச்சு, போ. நீ தனியா தான் இருக்கணும் இனிமே, போ. நீ தனியா தான் இருக்கணும், பார்த்துக்க. என்ன?
என்ன ஓடு ஓடலை?
என்ன? ஆ? நான் ஊருக்கு போயிடுச்சு மகி, போயிடுச்சு மகி, மகி போயிட்டு. போய் அழைச்சிட்டு வா, போ. போய் அழைச்சிட்டு வா. ஏன் அழைச்சிட்டு அங்கேயும் போகுது. மெதுவா போ, மெதுவா போ.
மெதா மெதா மெதா, விழுந்துடாத. எப்படி ஓடுது?
மெதுவா போ.
போய் அக்கா அழைச்சி வந்துட்டீங்களா? போயிட்டு அழைச்சி வந்துட்டீங்களா?
மழை வருது பத்தியா இல்லையா?
காலைல நல்லா வெயில் அடிச்சது. இன்றைக்கி தான் வெயில் அடிச்சது.
சாயந்தரம் கரெக்டாக 3 மணி ஆயிடுச்சுன்னா
ஆ.
போய் விளையாடுங்க, ஓடுங்க.
பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சர்க்கரை கார்ன்ஃப்ளவர் மாவோட போட்டு தேங்காய் பாலோட கலந்தாச்சு. இதை வந்து நம்ம வந்து நல்லா கஞ்சி பதத்துக்கு வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம்.
இங்க வர்றா, ஜல்லி செய்யறாங்க. ஜல்லிதான்.
இந்த வர வர அம்மா எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா நல்லா சிம்லேயே வச்சு அடி பிடிக்காம நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
கஞ்சி பதம் வர வரைக்கும் கிண்டி விடணும் அப்படியா?
ஆமா ஆமா. பாருங்க, நல்ல கஞ்சி மாதிரி வந்து கஞ்சி பதத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா அடி பிடிக்காம நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏன் ஈஸி தான்.
ஜல்லி ஈஸியாக இருக்கு பிரியா ஜல்லி.
நான்லாம் நினைப்பேன் சின்ன பிள்ளையில ரொம்ப கஷ்டம் இருக்கு, கடையில தான் வரல செய்வாங்க, வீட்டுல எல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு நினைப்பேன்.
ம்.
இப்பெல்லாம் பார்த்தா வீட்லயே நம்ம ஈஸியா செஞ்சிடலாம் 5 நிமிஷத்துல. பாத்திரத்துலயும் ஒட்ட மாட்டுதுங்க.
ஆ.
எண்ணெய் ஊத்தல, நெய் ஊத்தல, எதுவுமே கிடையாது. ஆனா பாத்திரத்துலயே ஒட்டல பாத்தீங்களா? அது தேங்காய் எண்ணெயோட தேங்காய் எண்ணெய் எண்ணெய் இருக்குல்ல, அதுவும் கார்ன்ஃபிளவர் மாவுமே அழகா இருக்கு பாருங்க ஒட்டாம.
தேங்காய் பால்.
தேங்காய் பால் பாத்தீங்கன்னா நல்லா வந்து பபிள்ஸ் வர அளவுக்கு நல்லா கஞ்சி பதத்துக்கு வந்துருச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாத்திடலாம். வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திடலாம். நம்மளே
இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா?
ஒரு 10 நிமிஷம் வந்து இதோட ஹீட்டு போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம்.
ம், நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடணும்.
ஆமாம், பாரட்டும், 10 நிமிஷம் ஆகட்டும்.
ம்.
ஏன்டா வா போவோம் போவோம் போவோம். அம்மா இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ஜெல்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, ஃப்ரிட்ஜிலேருந்து இப்போதான் எடுத்துகிட்டு வந்த ஃப்ரிட்ஜிலேருந்து நல்லா அழகா இருக்கு பாருங்க.
தேங்காய் பால் ஜெல்லியா?
ஏ வந்துருமா
தலை தலை தலைன்னு சூப்பராக இருக்குல்ல. இப்போ வந்து பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
அப்படி
ஐயா
கீழே விழுந்துருமோன்னு பயமா.
வச்சு
ஓப்பன் பண்ணலாமா?
வா, சூப்பராக இருக்குது.
சூப்பரா வந்திருக்கு,
அது இருக்குல்ல, செம்மையாக இருக்கு பாருங்க.
சூப்பரா வந்திருக்கு. தொட்டு பார்க்கலாமா? செம்மையா இருக்கு.
வைக்கட்டா செடி பழத்தை?
சரி போல வைங்க.
இதுதான் ஆசை ரொம்ப கட்டுக்கிறது. எங்கே மித காணும்?
இது தூங்கி முடிச்சு எடுத்துருக்காங்க.
தூங்கிட்டாங்க மேடம், டயர்டா இருக்கு.
டயர்டாக இருக்கா?
இன்னும் முழிச்சிட்டுனா முழிச்சு படுத்தே இருக்கு.
ஆனா அந்த ஒரு இதுல இருந்து மயக்கத்துல இருந்து இன்னும் எழுந்திரிச்சு வரல
ஆமா, தூக்கத்துல இருந்து இதெல்லாம் உனக்கு தான்டா. அட்டடா. பிரியா வந்து தேங்காய் பால்ல வந்துட்டு புட்டிங் செஞ்சிருக்காளாம். தேங்காய் பால் புட்டிங். அதான் இப்ப நாங்க சாப்பிட போறோம். நான் நிலாமா பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
கொட்டியை கொட்டிடுங்க.
அக்கா.
ம்.
அப்படியே இப்படி ஜெல்லி மாதிரி இருக்கனால இது நெல்ல நவுந்து வள வளன்னு இருக்கனால போக்கு கட் பண்ணுவோமா?
அட கட் பண்ணு பிரியா.
அமுலு அம்மா கேக் கட்டு போற, எல்லாரும் கை தட்டுங்கடா.
அவளுக்கு பாருங்க.
சூப்பர், செம்மையா இருக்கு,
ஏ புட்டிங் சூப்பரா இருந்திருக்கு பிரியா செஞ்சது. வா.
ஜெல்லி மிட்டாய் ஆச்சு நம்ம வீட்டிலேயே.
சூப்பரா இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிடு சாப்பிடு.
யார் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறது?
பிள்ளைக்கு கொஞ்சம் வைங்கடி.
குடு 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 மைக்கு.
எப்படி இருக்கு?
ஏய் வந்துட்டாங்க மிது. ஒடியாங்க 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 ஒடியாங்க.
ஜெல்லி செம்மையா இருக்குக்கா.
இந்த கடம்பு மாதிரி
இந்த மை இந்த ஆச்சு. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? அமுலு இந்தடா உனக்கு வச்சுடா வேணாமா?
நிலா ஓடுது இங்க. அமலே
நல்லா இனிப்பா இருக்கு.
அவங்களுக்கு செடி பழம் கொடுக்க கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க. இதுல வெறும் தேங்காய் பால், சீனி,
அப்படியா? அந்த தேங்காய் பாலோட ஃப்ளேவர் நல்லா வருது. சூப்பரா இருக்கு.
தேங்காய் பண்ண பவுடர் வச்சுக்கிற.
கார்ன்ஃபிளவர் மாவு மூணு தான் சேர்த்தா சூப்பரா இருக்குக்கா.
அந்த இளநி தேங்காய் தண்ணியோட வாசனை நல்லா வருது. தேங்காய் பாலோட வாசனை நல்லா வருது. சூப்பரா இருக்கு.
பாத்தீங்கன்னா தேங்காய் பால் ஜெல்லி செஞ்சு சூப்பரா இருக்கு. சாப்பிடறதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கு.
நல்லா இருக்கு.
வாயில போட்டோடனே அப்படியே கரைஞ்சு போகுது.
கரையுது.
அது தேங்காய் பால் வந்து வாசம் சூப்பரா இருக்கு. அது இல்லாம பாத்தீங்கன்னா குழந்தைங்க கேட்டுச்சு, மகியும் இதுவும் கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுத்தா அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு. நீங்களும் பாத்தீங்கன்னா இதே மாதிரியே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அது மூணே பொருள் இருந்தா போதும், 5 நிமிஷத்துல செஞ்சிடலாம். ஓகே, இருங்க, செரி பழத்துக்கு தான் மேடம் பாஞ்சிட்டு வராங்க.
குடு குடு, ஒன்று கையில குடுடி.
சரி வச்சுக்கோங்க.
என்ன என்ன கடிக்குது, அந்த பல்ல வச்சு கடிக்கிறது.
ஒண்ணு ஒண்ணு.
இவ்வளோ அத்தையை குடுறா, அத்தையை குடுறா. நிலா அத்தையை கொடுத்துட்டான்.
அம்மாவுக்கு அம்மாவுக்குடா அம்மாவுக்குடா
அம்மாக்கு இல்லையே. அதான் என்கிட்ட கொடுத்தாச்சே, அப்புறம் எங்க உனக்கு?
அம்மா.